அனைத்து மாவட்டத்திற்கும் கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக வாய்ப்புகள் இருக்குது. எந்தெந்த மாவட்டத்திலலாம் கனமழையினுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும், எங்கெங்கெல்லாம் மிதமானதுலேருந்து கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். எல்லா இடங்களுக்குமே மழை வாய்ப்பு. தமிழ்நாட்டில் ஒரு இடம் விடாமல் அனைத்து பகுதிகளுக்கும் கனமழை வாய்ப்பு இருக்குது. நேரங்கள் நாட்களில் மாற்றம் இருந்தாலும் பெய்ய வேண்டிய கன முதல் மிக கனமழை அப்படிங்கிறது சரியாக பதிவாகிறோம். எல்லாருமே நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பல இடங்கள் மழை பெய்யாத இடங்கள் கூட இப்போ மழை வர ஆரம்பிச்சிருச்சு. தமிழ்நாட்டில் இது வரைக்கும் எங்கெல்லாம் சரியாக மழை பெய்யாமல் இருந்துச்சோ அங்கெல்லாம் நமக்கு மழையினுடைய தீவிரம் அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சு. வரப்போகிற நாட்களில் இன்னும் தீவிரம் அடையும். எங்கெங்கெல்லாம் நமக்கு சரிவர மழை பெய்யாமல் இருக்கோ அந்த பகுதிகளுக்கு கனமழை வந்து வெளுத்து வாங்கிரும். பாருங்க, நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம் தமிழ்நாட்டில் வந்து நிறைய மாவட்டங்களில் மழை வர வாய்ப்பு இருக்குன்னு. மயிலாடுதுறை கொள்ளிடம் பகுதிகளில் 7 சென்டிமீட்டர், டெல்டாவில் கூட மழை வந்தாச்சு. மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடத்தில் 7 சென்டிமீட்டர் மழை வந்திருக்கு. கடலூர் மாவட்டம் குடிதாங்கி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் 5 சென்டிமீட்டர் மழை பொழிவு. சாத்தியார் பகுதிகள் மதுரை மாவட்டம், ஆழியார், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் 4 சென்டிமீட்டர் மழை பொழிவெல்லாம் பதிவாக தொடங்கியாச்சு. கன்னியாகுமரி மாவட்டம் பெருஞ்சாணி அணை கன்னியாகுமரி மாவட்டம். அதைத் தொடர்ந்து கடலூர் மாவட்டத்தில் பல இடங்கள் வானமாதேவி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், நீலகிரி மாவட்டம் மேல்கூடலூர் பகுதிகள், கன்னியாகுமரி மாவட்டம் புத்தன் அணை உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக மழை தீவிரமடைய தொடங்கியிருக்கு. அதைத் தொடர்ந்து புதிய புதிய மாவட்டங்கள், புதுக்கோட்டை மாவட்டம் மணல்மேல்குடியில் நமக்கு 2 சென்டிமீட்டர் மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாயிருக்கு. ஜமுனா மரத்தூர் திருவண்ணாமலை மாவட்டம். அதைத் தொடர்ந்து உள் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில் பகுதியாக சில இடங்களில் கனமழை அப்படிங்கிறது வெளுத்து வாங்கியிருக்கு. இன்னும் நிறைய இடங்கள் தஞ்சாவூர் மாவட்டங்கள் கூட நமக்கு மழை கிடைச்சிருக்கு. அதிலும் குறிப்பாக நமக்கு திருவையாறு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தேனி மாவட்டத்தில் சண்முகா நதி பகுதிகள், இந்த இடங்கள்ல நமக்கு தேனி மாவட்டங்களிலும் பரவலாக மழை பெய்ய தொடங்கியாச்சு. சில இடங்களில் லேசானதுலேருந்து மிதமான மழை பதிவாயிருக்கு. சில பகுதிகளில் கனமழையும், ஒரு சில இடங்களில் நமக்கு வெறும் சாரல் மழை போல மட்டுமே ஆங்காங்கே பதிவாக தொடங்கியிருக்கு. இதெல்லாமே ஒரு ஆரம்பம் தான். இனிமே வரக்கூடிய நாட்கள் தான் இந்த கனமழையினுடைய தீவிரம் ரொம்ப ரொம்ப தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கும். கடந்த 24 மணி நேரத்தில் எங்கெல்லாம் நமக்கு மழை வந்து பதிவாச்சு அப்படிங்கிறத மிக தெளிவாக பார்த்தோம். அடுத்து இனிமே வரக்கூடிய நாட்களில் மிக கனமழை பொறுத்த வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், வட தமிழக உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், கடலோரம் மற்றும் டெல்டாவிலுமே கூட மிக கனமழையை எதிர்பார்த்திடலாம். இந்த 10லிருந்து 15 சென்டிமீட்டர் மழை பொழிவு, 10லிருந்து 15 சென்டிமீட்டர் மழை பொழிவு வரக்கூடிய மே 14ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதிக்குள்ளாக இந்த நாட்களில் நமக்கு மழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கும். தேதிகள் வந்து மறக்காமல் நீங்கள் குறித்து கொள்ளுங்கள். மே 14லிருந்து 18க்குள்ள இந்த மிக கனமழையினுடைய தீவிரம்லாம் அதிகமாக நம்ம பார்த்துடலாம். ஒவ்வொரு மாவட்ட வாரியாக இப்போ நம்ம பார்க்க போகிறோம். எந்தெந்த மாவட்டத்தில் எந்தெந்த தேதிகளில் மழை வந்து தீவிரமாகும் அப்படிங்கிறத கேட்டுக்கோங்க. முதற்கட்டமாக உள் மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், தேனி, தென்காசி உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுமே தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்கள், உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை. விட்டு விட்டு பரவலாக பகுதியான மழை பொழிவு. சில இடத்துல மழை கிடைக்கும், சில இடத்துல மழை கிடைக்காம போகும். வரக்கூடிய மே 13 வரைக்கும் ஆங்காங்கே பகுதியான மழை பொழிவை பார்க்கலாம். ஆனால் நமக்கு மே 14ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதிக்குள்ள இந்த நாட்களில் தான் மிக கனமழை அப்படிங்கிறது உள் மாவட்டங்களிலும் தென் மாவட்டத்திலும் தீவிரமாக தொடங்கும். நிறைய பேர் கமெண்ட்ஸில் போட்டிருக்கீங்க, எங்கே ப்ரோ நாங்களும் டெய்லி இன்னைக்கு மழை வரும் நாளைக்கு மழை வரும்னு எதிர்பார்த்துட்டு தான் இருக்கிறோம், ஆனால் எங்களுக்கு ஒரு மழையும் காணோம், அப்படியே வானம் மேகமூட்டமாக இருக்குது, சில நேரங்களில் காற்று கூட கொஞ்சம் பலமாக இருக்குது, ஆனால் மழையை மட்டும் எங்களால் பார்க்கவே முடியல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. இது எல்லாமே நமக்கு படிப்படியாக மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஆரம்பம்தான், இப்போ தொடங்கியாச்சு. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட நமக்கு வந்து 50% மழை பதிவாக தொடங்கியாச்சு. இன்னும் 50% மாவட்டத்தில் சரிவர மழை பெய்யாமல் இருக்குது. மறுபடியுமா நம்ம சொல்கிறோம், எங்கெங்கெல்லாம் கனமழை வராமல் இருக்கோ அங்கெல்லாம் மிக கனமழை வெளுத்து வாங்கி விட்டுறோம். மே மாதங்கள் ஏதோ மார்ச் மாதம் மாதிரி ஏப்ரல் மாதம் மாதிரி சாதாரணமாக நினச்சிடாதீங்க. இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்களில் மிக கனமழை வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கும். உங்களுக்கு இப்போ முன்னாடி சொன்னது போல் 10லேருந்து 15 சென்டிமீட்டருக்கு மேலாக மழை வாய்ப்புகள் உறுதியாக இருக்குது. அதில் உள் மாவட்டங்கள் எங்கெங்கெல்லாம் வெயில் பயங்கரமாக கொளுத்துச்சோ, அதாவது 44 டிகிரி செல்சியஸ் திருப்பத்தூர் மாவட்டங்கள்லாம் கடந்த நாட்களில் 44 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் பதிவாச்சு. வேலூர் மாவட்டங்கள், சேலம், கரூர், நாமக்கல், கோயம்புத்தூர் கூட மிக மோசமான ஒரு வெயில் தான். உள் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி இரண்டுமே வந்து ரொம்ப ஒரு தீவிரமான வெப்பநிலை அப்படிங்கிறதெல்லாம் பதிவாச்சு. அங்கெல்லாம் மிக கனமழை கண்டிப்பாக உண்டு. நீங்கள் எச்சரிக்கையாக இருங்க. ஒரு சில பகுதிகளில் மாலை நேரங்களில் இருக்கும், சில மாவட்டத்தில் இரவு நேரங்கள், சில மாவட்டத்தில் அதிகாலை நேரங்கள். பாருங்கள், நிறைய பேர் வந்து நம்ம மாலை நேரங்களில் கொடுக்கக்கூடிய வானிலை அறிக்கையில் வந்து நோ ரெயின் நோ ரெயின்னு போடுறீங்க. அதுக்கப்புறம் மார்னிங், அதாவது அதிகாலை நேரங்களில் நம்ம கொடுக்கக்கூடிய வானிலை அறிக்கையில் வந்து ஆமாம் ப்ரோ நேற்று நீங்கள் சொன்னீங்க இரவு நேரங்களில் எங்களுக்கு மழை வந்துச்சு, அதிகாலையில் 2 மணிக்கு எங்களுக்கு மழை வந்துச்சு அப்படிலாம் வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் போடுறாங்க. அதுதான் நமக்கு நேரங்களில் மாற்றம் இருக்கும். சொல்லக்கூடிய இந்த மாலை நேரங்களிலேயே மழை வரும் அப்படிங்கிறதுலாம் இல்லை, சில மாவட்டங்களில் அந்த நேரங்களில் மாற்றம் இருக்கும். ஆனால் பெய்ய வேண்டிய கனமழை மற்றும் மிக கனமழைங்கிறது உறுதியாக பதிவாகிறோம், அதில் மாற்றம் இல்லை. எச்சரிக்கையாகவே இருங்க. இந்த வெயிலை பார்த்துட்டு ஏமாந்துடாதீங்க. நிறைய மாவட்டத்தில் பகல் நேரங்களில் வெயிலை பார்த்துட்டு ஏமாந்துடுறாங்க. அதுக்கப்புறம் மாலை நேரங்களில் பயங்கரமாக காற்றுடன் கூடிய கனமழை வந்து ரொம்ப தீவிரமாகிடுது. ஆகவே பகல் நேர வெப்பநிலை அப்படிங்கிறது சில மாவட்டத்தில் அதிகமாக இருக்கும், சில மாவட்டங்களில் குறைவாக இருக்கும். இப்போ சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கு பகல் நேரங்களில் வெயில் சற்று குறைவாகவே இருந்துச்சு. மழையும் வந்திருக்கு. காஞ்சிபுரம் மாவட்டங்களில் மழை வந்திருக்கு. அதுக்கப்புறம் செங்கல்பட்டு மாவட்டங்கள் சில இடங்கள் பகுதியாக, எல்லா இடங்களுக்கும் இல்லை, ஆங்காங்கே மட்டும் பரவலாக மழை பெய்திருக்கு.
குறிப்பாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா சென்னை, திருவள்ளூர் போன்ற இடங்களிலும் ஆங்காங்கே சில இடங்களில் மழை பெய்திருக்கு. சில இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்பட்டது. காலை 8 மணிக்கு பிறகு வான மேகக்கூட்டங்கள்லாம் அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு சென்னை, திருவள்ளூரில். இனிமே வரும் நாட்களில் கனமழை வந்து கொட்டி தீர்க்கும். சொல்லியிருந்தீங்க நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில், மழை ஆரம்பிச்சிருக்கு சென்னையில், ஆனால் இந்த மழை பத்தாது அப்படின்னும் சொல்லியிருந்தீங்க. கடந்த நாட்களில் ராயப்பேட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளெலாம் பரவலான மழை கிடச்சிது. ஆனால் இன்னும் எங்களுக்கு அதிகமான மழை வரணும் அப்படின்னும் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக மழை வரும். அடுத்து வரக்கூடிய மே 14ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதிக்குள்ளே தமிழ்நாட்டில் பெரும்பாலும் கனமழையும் சில இடங்களில் மிக கனமழையும் கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. டெல்டா மாவட்டங்கள் ரொம்ப கடுமையான வறட்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. டெல்டா மாவட்டங்களில் எங்களுக்கு ரொம்ப கடுமையான வறட்சியாக இருக்குது, மழை சரியாக வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. மழை வரும். நாகை மாவட்டங்கள்லாம் கனமழை உண்டு. நாகை, தஞ்சை, திருவாரூர், புதுக்கோட்டை, இப்போ பார்த்துருந்தோம் இல்லையா, புதுக்கோட்டை மாவட்டங்களில் மழை வந்திருக்கு. சில இடங்களில் பரவலாக மழை பெய்திருக்கு. டெல்டா மாவட்ட மக்கள் நீங்களுமே எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா உங்களுக்குமே மழை பொழிவு அப்படிங்கிறது இந்த வாரத்தில், அதாவது மே 13 வரைக்கும் உங்களுக்கு லேசானதுலேருந்து மிதமான மழையாக இருக்கும் டெல்டாவில். 14, 15, 16 மற்றும் 18ஆம் தேதிகளில், இந்த 17, 18 தேதிகளில் நமக்கு மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை ஒரு மிக கனமழையாக கொட்டி தீர்க்கும். அதிக மழை பொழிவை இந்த டெல்டா மாவட்டத்தில் எதிர்பார்க்கலாம். ராமநாதபுரத்தில் கூட இன்றைக்கி மழை வந்திருக்கு. ராமநாதபுரம் மாவட்டத்தில் முதுகளத்தூர், கமுதி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளெல்லாம் பரவலாக மழை கிடைச்சிருக்கு. இன்னும் நமக்கு மழை தீவிரமாகும். ராமநாதபுரம் மாவட்டங்கள், சிவகங்கையிலையும் பரவலாக மழை பெய்திருக்கு. இன்னும் நமக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இதை விட அதிக மழை கிடைக்கும். நிறைய பேர் வந்து இதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. லேசான மழையை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறீங்க. லேசான மழை, மிதமான மழையெல்லாம் இன்னும் 2-3 நாளைக்கு தான். அதுக்கப்புறம் மிக கனமழையெல்லாம் வரும்போது அதிகப்படியான மழை வாய்ப்புகளை நம்ம பெற முடியும். தென் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சியில் உறுதியாக இருக்குது. இந்த தேனி, தென்காசி பக்கம்லாம் மழை பெய்ய ஆரம்பிச்சாச்சு. கமெண்ட்டில் போட்டிருந்தாங்க தென்காசிலாம் சரியாகவே எங்களுக்கு மழை வரமாட்டேங்குதுன்ட்டு. மழை வரும், மழை தீவிரமாகும். நேரங்களில் நமக்கு மாற்றம் இருக்கும். சில நேரங்களில் இரவு நேரங்கள், நள்ளிரவில் கூட உங்களுக்கு மழை வரலாம். சற்று எச்சரிக்கையாக இருங்க. எந்தெந்த மாவட்டங்களில் மழை வந்திருக்கோ அவங்களும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் மற்றவர்களுக்கு தெரியும் எங்கெங்கெல்லாம் மழை பதிவாகியிருக்குன்னு சொல்லிட்டு. மழை இல்லைன்னு சில பேர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. அதே போல் மழை வந்தாலும் எங்கள் ஊரில் இவ்வளோ மழை வந்துச்சு, எந்த நேரத்தில் மழை வந்துச்சு அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்தலாம். அதை பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்கும் நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்கள்.